ஆட்சியில் பங்கு, அதிக தொகுதிகளை பெறுவதற்காக திமுகவை மிரட்டும் வகையில் முன்கூட்டியே விருப்ப மனுக்களை வாங்கும் அறிவிப்பை தமிழக Congress வெளியிட்டுள்ளதாகவும், தவெக தலைவர் விஜய் ஆதரவு டெல்லி Congress தலைவர்கள் கொடுத்த அழுத்தமே இதற்கு காரணம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைக்கு திமுக தரப்பில் இன்னும் முழு குழு அமைக்கப்படாத நிலையில் 234 தொகுதிகளுக்கு விருப்ப மனு வாங்கும் Congress இன் திட்டம் என்ன?
வணக்கம். தற்பொழுது Congress கட்சி இரண்டாவது ஆளாக அந்த விருப்ப மனு வாங்கக்கூடிய பணிகளை தொடங்கி இருக்கிறது. திமுக கூட்டணியில் Congress கட்சி அங்கம் வகித்து வரக்கூடிய சூழலில் திமுக இன்னும் அந்த விருப்ப மனு வாங்கக்கூடிய பணியை துவங்காத நிலையில் Congress கட்சி தற்பொழுது முதல் ஆளாக விருப்ப மனு வாங்கக்கூடிய அந்த பணிகளை தொடங்கி இருக்கிறது. ஆட்சியில் பங்கு, அதிக தொகுதிகளை பெறுவதற்காக திமுகவை மிரட்டும் வகையில் முன்கூட்டியே விருப்ப மனுக்களை வாங்கும் அறிவிப்பை தமிழக Congress வெளியிடுவதற்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் ஆதரவு டெல்லி Congress தலைவர்கள் கொடுத்த அழுத்தமே காரணம் என அந்த கட்சியினுடைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சட்டப்பேரவை தேர்தல் கூட்டணி தொடர்பாக கட்சிகளுடன் பேச Congress கட்சி சார்பில் ஐவர் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழு முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து கடந்த 3ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடத்தியது. வரும் தேர்தலில் அதிக தொகுதிகளை ஒதுக்க வேண்டும், ஆட்சியில் பங்கு தர வேண்டும் என்று வலியுறுத்தியது. மேலும் வரும் 20ஆம் தேதிக்குள் முடிவை தெரிவிக்கும்படியும் முதல்வர் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் தேர்தலில் போட்டியிட விரும்புவோர் வரும் 15ஆம் தேதி வரை விருப்ப மனு அளிக்கலாம் என தமிழக Congress தலைவர் செல்வ பெருந்தகை நேற்று முன்தினம் அறிவித்தார். அதன்படி வரும் 31ஆம் தேதி வரை மனுக்கள் அளிக்கப்பட இருக்கிறது. இதற்கு டெல்லி மேலிடம் கொடுத்த அழுத்தமே காரணம் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழக Congress மூத்த தலைவர்கள் சிலர் கூறியது பார்த்தோமேனால், டெல்லியில் Congress பொதுச் செயலாளர் வேணுகோபாலும் தமிழக Congress மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் ஜோடங்கரும் ஒன்றாக இணைந்து தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க வியூகம் வகுத்தனர். Congress தலைவர் கார்கே மற்றும் தமிழக Congress இல் உள்ள திமுக ஆதரவு கோஷ்டி தலைவர்கள் திமுகவுடன் கூட்டணி அமைக்க வலியுறுத்தி வந்தனர். திமுகவின் முடிவை தெரிந்து கொள்ளும் முன் 234 தொகுதிகளுக்கும் விருப்ப மனுக்களை வாங்க வேணுகோபால், கிரிஷ் ஜோடங்கர் ஆகியோர் அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பு திமுகவிற்கு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. தொகுதி பங்கீடு பேச்சுக்கு திமுக தரப்பில் தற்பொழுது வரை எந்த ஒரு குழுவும் அமைக்கப்படவில்லை. விரைவில் அந்த குழு அமைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் 234 தொகுதிகளுக்கு மனு வாங்க வேண்டும் என்றும் தற்பொழுது Congress முடிவு செய்திருக்கிறது. இன்னும் கூட்டணி பங்கீடு பேச்சுவார்த்தையே முடியாத நிலையில் எதற்காக மனு வாங்க வேண்டும் என்றும் திமுக தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. வரும் 14ஆம் தேதி டெல்லியில் Congress தலைமையில் ஓட்டு திருட்டு கண்டன பேரணி நடக்கிறது. மறுநாள் 15ஆம் தேதி திமுகவுடன் கூட்டணி தொடர்வதா அல்லது தவெகவுடன் கூட்டணி வைப்பதா என்பது குறித்து முடிவெடுக்க ஆலோசனையானது நடக்க இருக்கிறது. அதனால்தான் வரும் 31ஆம் தேதி வரை விருப்ப மனு பெற முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர்கள் தரப்பில் கூறப்பட்டிருக்கிறது. இருந்தாலுமே கூட திமுகவுடன் தான் கூட்டணி அதிக தொகுதிகளை பெறுவதற்காகத்தான் தற்பொழுது இது போன்ற விருப்ப மனுக்களை முன்கூட்டியே வாங்குவது என்றும் முடிவு செய்யப்பட்டிருப்பதாக Congress கட்சியின் ஒரு சில தலைவர்கள் தெரிவிக்கிறார்கள்.
சிவராமன், Congress இன் விருப்ப மனு அறிவிப்பால் திமுக தரப்பில் ஏற்பட்டுள்ள அதிருப்தி என்ன?
குறிப்பாக திமுக தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை முடித்ததற்கு பின்புதான் இது போன்ற விருப்ப மனு வாங்குவது குறித்த அறிவிப்பை வெளியிடும். தற்பொழுது பிரதான எதிர்க்கட்சியான அஇஅதிமுக இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் தான் இது போன்ற ஒரு அறிவிப்பினை முதல் ஆளாக ஜெயலலிதா அவர்கள் வெளியிடுவது வழக்கம். அதிமுக அந்த விருப்ப மனு குறித்த அறிவிப்பினை வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது வரை Congress கட்சி இந்த அறிவிப்பினை தற்பொழுது அவர்கள் தரப்பில் வெளியிடப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் திமுக கூட்டணி கட்சியில் அங்கம் வகிக்கக்கூடிய மற்ற கட்சிகள் இதுவரை இது போன்ற ஒரு அறிவிப்பை வெளியிடாத நிலையில் Congress மட்டும் வெளியிட வேண்டிய அவசியம் என்ன என்றுதான் திமுக தரப்பு தற்பொழுது கேள்வி எழுப்புகிறது. இதனால் பார்த்தோமேனால் கூட்டணிக்குள் சலசலப்பு எழுந்து வருகிறது. மற்ற கட்சிகள் கூட்டணிக்குள் இணக்கமாக செல்லக்கூடிய நிலையில் Congress கட்சி மட்டுமே ஆரம்பத்திலிருந்து இது போன்ற ஒரு குடைச்சலை கொடுத்து கொண்டிருப்பதாக அவர்கள் தரப்பில் பார்க்கிறார்கள். அதே போன்று சில நாட்களுக்கு முன்பு தவெக தலைவர் விஜய் அவர்களை பார்த்தோமேனால் பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் சந்தித்ததும் ஒரு சலசலப்பை உண்டு பண்ணியது. ஆனாலுமே கூட திமுக கூட்டணி தான் உறுதி என்று தற்பொழுது வரை Congress கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. திமுக கூட்டணியில் தற்பொழுது எழுந்திருக்கக்கூடிய இந்த சலசலப்புகள் விரைவில் முடிவுக்கு வரும் என்றும் அவர்கள் தரப்பில் சொல்கிறார்கள். இருந்தாலுமே கூட திமுக வெளியிட்டதற்கு பின்பு Congress கட்சி இது போன்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கலாம் என்று திமுக ஆதரவு நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர்.